திருச்சிற்றம்பலம். ஒன் டு ஒன் ஆன்மீக நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். நேத்திக்கு முதல் நாள் திருவெம்பாவையுடைய பாடலையும் அதனுடைய விளக்கங்களையும் நாம் பார்த்தோம். அதில் வந்து தோழிகள் எல்லாம் பஜனை பாடல்களை பாடிக்கொண்டு தெருவழியாக வரும்போது உறங்கிக் கொண்டிருந்த அந்த மற்ற தோழியை நோக்கி எழுந்திரு என்று அவருக்கு ஒரு ஆன்மீக உணர்வை கொடுத்தவற்றை எல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு இந்த திருவெம்பாவையில் இரண்டாவது திருவெம்பாவை பாடலில் manikkavasagar எதனுடைய விளக்கங்களை நமக்கு உணர்த்தியிருக்கிறார் என்பதை பார்க்க இருக்கிறோம். இதிலே சிவபெருமானுடைய பெருமைகளை எல்லாம் விரிவாக கூறியிருக்கிறார். அதனை விளக்கமாக இப்பொழுது பாடலையும் சேர்த்து நம்ம பார்க்க இருக்கிறோம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போ இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையுன் சிவ சிலவோ விளையாடி இயேசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்தற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். இந்த பாடலை இப்போ கேட்டீங்க. இதற்கான விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். ராப்பகலாக தோழிகள்லாம் பேசி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு தோழி சொல்கிறாளாம், சிவபெருமான் தான் எனக்கு, அவர் மேலே தான் பற்று, வேறு எதுலேயுமே எனக்கு பற்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த தோழியே மறுநாள் காலையில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கிற தோழியை பார்த்து மற்ற தோழி கேட்குறாங்க, நேற்றுக்கு ராத்திரி வரைக்கும் நீ சொன்னியே இந்த மாதிரி எனக்கு சிவன் மேலே தான் பற்றுன்னு, ஆனால் நீ இன்னைக்கு பார்க்க இன்னைக்கு தூங்குறத பார்த்தா அந்த படுக்கை மேலே தான் உனக்கு பற்று இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. விண்ணோர்கள்லாம் தவம் இயற்றி காண முடியாத அந்த பாதத்தை கொண்ட மலர் பாதத்தை கொண்ட அந்த இறைவன் நமக்காக இந்த தில்லை சிற்றம்பலத்திலே வந்து நடனம் புரிந்து அந்த திருக்காட்சியை நமக்கு தந்து கொண்டிருக்கிறான். அந்த இறைவனுடைய கருணை எங்கே, நமது பற்று எங்கே? நாம் உறங்கிக் கொண்டே இருக்கிறோம். இந்த மார்கழி மாதத்தை வீணாக்கி ஆன்மீகத்தை நாம் நினைக்காமல் சிவனுடைய திருமலர் பாதத்தை நினைக்காம நம்ம பாடு தூங்கிட்டே இருக்கோமே, அதெல்லாம் விடுத்து நீ எழுந்து இந்த சிவனுடைய பெருமையை பாட எங்களுடன் வா என்று கூறுவதைப் போல இந்த இரண்டாவது நாள் திருவெம்பாவையை மாணிக்கவாசக பெருமான் நமக்காக கொடுத்திருக்கிறார். இப்படி பல சிவனுடைய பெருமைகளையும் செந்தமிழுடைய சுவையையும் கொடுத்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த திருவெம்பாவை இரண்டாவது நாள் பாடலை நாமும் பாடி நீங்களும் அதனுடைய பயனை அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவன் சிவபெருமானிடம் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருவெம்பாவையுடைய இரண்டாவது பாடலையும் அதனுடைய விளக்கங்களையும் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். மூன்றாவது திருவெம்பாவை பாடலையும் அதனுடைய விளக்கங்களையும் நாளை நாம் காண்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.